தாவரங்களுடைய பலவிதமான பாகங்கள் மனிதனுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நமக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களை கூட தடுத்து விட்டுருது. அது உடல் ஆரோக்கியமோ இல்லை வந்து மனநிலைமையிலையோ ஒரு சந்தோஷமான மனநிலைமையோ. பல மக்கள் பாதிக்கப்படுறது ஈவில் ஐஸில் இருந்து தான். Evil eyes and black magic. நம்மளுடைய புக் அலமாரி அப்படிங்கிறதோ இல்லை வந்து நம்மளுடைய பீரோ அப்படிங்கிறதும் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அதாவது வீட்டினுடைய சக்தி நிலையில்
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இந்த தாவர உலகம் நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பல வகையான தாவரங்களை கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட தாவரங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பயனுள்ள பல பொருட்கள், அதாவது தாவரங்களுடைய பலவிதமான பாகங்கள் மனிதனுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட இந்த தாவரங்களில் சில குறிப்பிட்ட தாவரங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட இடங்கள், அதாவது இயற்கை சூழ்நிலை, அந்த கால சீதோஷ்ண நிலை, இந்த மாதிரி பல காரணங்கள்னால சில வகையான தாவரங்கள் சில இடங்களில் மட்டுமே கிடைக்கும். அதிலும் ரொம்ப அரிதாக, அதாவது எல்லா இடங்கள்லையும் கிடைக்காம சில இடங்களில் மட்டும் கிடைக்கக்கூடிய அந்த தாவரங்களை வந்து நம்மளுடைய ஆன்மீக ரீதியாகவும் உடல் நலத்துக்காகவும் பயன்படுத்துகிற மாதிரி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது நம்மளுடைய வீடுகளில் நம்ம ஏதாவது யாருக்காவது உடல் சரியில்லை அப்படின்னா நம்ம வீட்டில் வேப்ப இலையை நம்ம யூஸ் பண்ணுறது உண்டு இல்லைங்களா? இது வந்து நம்முடைய நாட்டினுடைய ஒரு வழிமுறைக்காக நம்ம பயன்படுத்திக்கிறது. ஆனால் அதே வந்து மேற்கத்திய நாடுகளில் நிறைய தாவரங்கள் அங்கேயும் வளருது. ஸோ அதையும் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி நிறைய மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட தாவரங்களுடைய ஒரு தொகுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஜுன்னு சொல்லக்கூடிய மூலிகை தாவரங்கள். இந்த சேஜ் அப்படின்னு வரும்போது இதில் பலதரப்பட்ட மூலிகை செடிகள் இருக்குது. அதில் white sage, red sage, dragon sage அப்படின்னு நிறைய சேஜஸ் இருக்குது. இப்போ என்னென்னா நம்ம இந்த சேஜஸ் பயன்படுத்தும் போது நமக்கு மெயினாக நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா நம்மளை சுற்றியும் வந்து ரொம்ப பெரிய அளவில் பாதுகாப்புங்க. பாதுகாப்பு அப்படின்னா எங்கேருந்து பாதுகாப்பு கிடைக்கணும்? கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் இருந்தா, கண்ணுக்கு தெரிந்த மனிதர்கள் கிட்ட இருந்தா இல்லை, கண்ணுக்கு தெரியாத ஈவில் ஐஸ்ல இருந்து. ஏன்னா பல மக்கள் பாதிக்கப்படுறது ஈவில் ஐஸ்ல இருந்து தான். Evil eyes and black magic இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து ரொம்ப ரொம்ப எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நான் நல்லா இருந்தேங்க, ஆனால் இப்போ என்னன்னே தெரியல, அப்படியே வேலை படுத்துருச்சு, ஆரோக்கியம் போயிடுச்சு, குடும்பத்தில் சந்தோஷம் போயிடுச்சுன்னு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறது உண்டு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய சக்தி உடல்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சூக்ஷ்ம உடல்ல, அதாவது ஆறால தேவையில்லாத சக்திகள் நுழையிறது தான். ஏன்னா அந்த சக்திகள் எல்லாமே சொல்லப்போனால் வைப்ரேஷன்ஸாக இருக்குது. ஸோ அதிர்வலைகளாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது, நம்மளுடைய சக்தியை குறைச்சி நம்ம வாழ்க்கையில் செய்ய வேண்டிய எந்த வேலையையும் செய்ய விடாமல் பண்ணிடுது. அது மட்டும் இல்லை, நமக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களை கூட தடுத்து விட்டுருது. அது உடல் ஆரோக்கியமோ இல்லை வந்து மனநிலைமையிலையோ ஒரு சந்தோஷமான மனநிலைமையோ இல்லை நம்மளுடைய தொழிலோ இப்படி ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை உருவாக்குது. இந்த மாதிரி பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது நம்மளுக்கு. அதில் ஒன்று வந்து இந்த சேஜுன்னு சொல்லக்கூடிய மூலிகை தாவரங்களை பயன்படுத்தக்கூடிய முறை தான். சரிங்களா? இந்த சேஜை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதாவது உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே சக்தி அதிர்வலைகள் இருக்குது. அந்த சக்தி அதிர்வலைகள் ஒவ்வொரு பொருளுக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கும். இப்போ இந்த டேபிளுக்கு ஒரு வகையான சக்தி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் போட்டுக்கிற பிரேஸ்லெட்டுக்கு ஒரு மாதிரி சக்தி இருக்கும், இந்த புக்ஸுக்கு ஒரு மாதிரி சக்தி இருக்கும். இந்த புக்ஸ்லேயே வந்து நீங்கள் சாதாரண கதை புக் படிக்கிறதுக்கும் புராண கதைகள் அப்படின்னு படிக்கிறதுக்குமே வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? இப்போது என்கிட்ட இப்போ நான் வச்சிருக்கிற புக்ஸ்லேயே வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் எனர்ஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு புக்ஸ் வச்சுருக்கேன். இதில் வந்து சமஸ்கிருதம் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் சில புக்கு சில புக்ஸ் எல்லாம் சரிங்களா, அதாவது க அதில் வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பொறுத்து எனர்ஜி மாறுபடும். சரிங்களா? அப்படி மாறுபடும் போது அதோடைய சக்திகளை வந்து நம்ம நல்ல அதிர்வலைகளாக மாற்றுறதுக்கு கூட இந்த சேஜை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு வீட்டில் நம்மளுடைய புக் அலமாரி அப்படிங்கிறதோ இல்லை வந்து நம்மளுடைய பீரோ அப்படிங்கிறதும் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது, அதாவது வீட்டினுடைய சக்தி நிலையில். சரிங்களா? அதனால நம்ம வந்து இந்த சேஜை வந்து நம்ம நம்ம வீடுகளில் பயன்படுத்தும் போது கம்ப்ளீட்டாக எல்லா எனர்ஜியையுமே வந்துட்டு ஒரே ஸ்ட்ரோக்கில் பாசிட்டிவ் எனர்ஜியாக சேஞ்ச் பண்ணிடும். Because நமக்கு சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா லோவர் எனர்ஜிஸ் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறதுனால நம்மளுடைய எனர்ஜியையும் ரைஸ் பண்ணிக்க முடியும். அதே சமயத்தில் அந்த லோவர் எனர்ஜியையும் கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ண முடியும். அதுதான் வந்து இந்த இந்த மூலிகை செடியினுடைய மகத்துவமே. இந்த மூலிகை செடி அப்படிங்கிறது நல்ல வாசனையான ஒரு குணம் உள்ள ஒரு தாவரம் இது. இதை வந்து பார்த்திங்கன்னா இதை தான் வந்து சேஜ்னு சொல்லுவாங்க. இந்த இந்த மூலிகை செடிகள் இந்த மாதிரி பல வகையான மூலிகை செடிகள் இருக்குது. அதாவது சில தேவையில்லாத எர்த் பவுண்டு ஸ்பிரிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆன்மாக்களுடைய பிரச்சனையை கூட இந்த சேஜஸ் வந்து என்ன செய்யும்னா அவங்களுடைய இடத்துக்கு அனுப்பிடும். சரிங்களா? ஏன்னா இதை நம்ம நம்ம பேசும்போது இந்த டாபிக் வந்து ரொம்ப மிஸ்டிக்காக இருக்கும். Because இதெல்லாமே வந்து யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற கிஃப்ட்ஸ் இந்த சேஜஸ் எல்லாம். ஏன்னா இப்போ நம்ம நாட்டிலேயே கூட சேஜஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்ம டெய்லியும் பயன்படுத்தக்கூடிய துளசி இலைகள் தான். இந்த துளசி இலைகளையே நீங்கள் காய வச்சு அதை வந்து புகையாக பண்ணுறீங்க அப்படின்னா, ஸ்மோக்காக கொடுக்குறீங்க அப்படின்னா அது உங்கள் வீட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை செடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூய்மைப்படுத்துறது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வீட்டை தூய்மைப்படுத்தலாம், ஒரு நல்ல அதிர்வலைக்கு மாற்றலாம். ஸோ இந்த சேஜஸ் வந்து நம்மளுடைய வீட்டை ஈவில் ஐஸ்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லை, தேவையில்லாத சோல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த இடத்துலேருந்து விரட்டிடும். எவ்வளவோ பேர் சொல்லுவாங்க, மேம் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சம்திங் என்னவோ எங்களுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தோணுது, பட் வந்து அது கிளியரன்ஸ் வந்து ஆகிறது இல்லை, நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம போகிற பாதை வர்ற பாதையில் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு பய உணர்வு ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. சம்படி யாரோ நம்மளுடைய ஏதோ ஒரு எனர்ஜி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இன்னும் வந்து இந்த பிளாக் மேஜிக் ப்ராப்ளம்ஸில் சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் ஏராளம் பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இந்த சேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து இதுலேருந்து வரக்கூடிய அந்த அந்த ஸ்மெல், அதாவது அந்த வாசனை ஆகட்டும், அதுலேருந்து வரக்கூடிய அதிர்வலைகள் ஆகட்டும், இந்த செடியுடைய மருத்துவ குணம், இது எல்லாமே வந்து நம் அவங்களுடைய ஆறால் இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜிஸையும் அப்படியே புல் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இந்த சேஜஸ் வந்து அவ்வளவு மகத்துவமானது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின் சின்ன அளவில் கூட நம்ம வீடுகளில் பயன்படுத்துறது ரொம்ப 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 நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், இந்த ஒரு சேஜ் வந்து ஒரு சின்னதாக தான் நான் இதில் பேர்ன் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ என்னுடைய இதில் வந்து இந்த புகை வர்றது தெரியும் உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சின்ன ஸ்டிக்கு தான், ஆனால் நல்லா வாசனை, ரொம்ப நல்லா நறுமணம் இருக்கும். இந்த இந்த புகை வந்து வீட்டோட மூலை முடுக்கில் இல்லை ஆஃபீஸோ வீடோ எங்கேயா இருந்தாலும் அந்த இடத்துல இந்த சேஜ் இருக்குது, இந்த இந்த ஸ்மோக் நீங்கள் காமிக்கிறீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஈவில் ஐஸும் போகும், எப்படிப்பட்ட லோவர் எனர்ஜிஸும் அப்படியே வந்து பாசிட்டிவ் எனர்ஜிஸாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் இதில். அதனால தான் வந்து இந்த சேஜஸ்க்கு வந்து ரொம்ப மகத்துவம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் பியூரிஃபை ஆகிடும்.
ஈவன் நம்மளுடைய சக்ராஸ் எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணும் இது. இந்த ஒரே ஒரு சேஜ் தான், ஜஸ்ட் வந்து அங்கே பாருங்கள், ஒரு ஸ்டிக்கு தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த இந்த ஒரு பண்டில் கூட நான் இதில் வைக்கல, இதில் ஒரு ரெண்டு ஸ்டிக் தான் வச்சுருக்கேன். இந்த ஸ்டிக்கில் இருந்து வரக்கூடிய ஸ்மோக் நமக்கு நம்மளுடைய எல்லா சக்ராஸையும் ஆக்டிவேட் பண்ணி அதை வந்து கரெக்டாக வேலை செய்ய வச்சிரும். ஸோ இது வந்து நம்மளுடைய சக்ராஸ் அப்படிங்கிற இதில் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவும் இந்த சேஜ் அப்படிங்கிறது இருக்குது. இந்த சேஜ் தேவைப்படுறவங்க நம்மளுக்கு வந்து என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேஜஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு கொரியரில் நாங்கள் வந்துட்டு அனுப்பிச்சி வைக்கிறோம். இது வந்து வீடு, ஆஃபீஸு, இந்த மாதிரி ரொம்ப ஹோலி ஹோலி பிளேசஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த சேஜை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஓகே, அது அது இல்லை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொருட்கள் இல்லைங்களா? இப்போ நம்ம நிறைய பொருளை வீட்டில் டம்ப் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? அதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி எனர்ஜிஸில் இருக்கும். அந்த எனர்ஜிஸ் எல்லாமே நல்ல அதிர்வலைகளாக மாற்றுறதுக்கு கூட இந்த சேஜ் பயன்படுது. ஸோ நிறைய கிறிஸ்டல்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் எல்லாம் கிளென்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மூன் வாட்டரில் கிளென்ஸ் பண்ணுவாங்க, ரோஸ் வாட்டர் போட்டு கிளென்ஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போது நீங்கள் வந்து அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த சேஜ் வச்சு நீங்கள் இதை கிளென்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜுவல்ஸ் ஆகட்டும் இல்லை கிறிஸ்டல்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே ரொம்ப ஹை லெவல் எனர்ஜிக்கு போயிடும். இதை நம்ம வந்து எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஹை லெவல் எனர்ஜி கொடுக்கும். ஒரு மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மெடிடேஷனுக்கு முன்னாடி இந்த சேஜ் வச்சு உங்களுடைய உங்களுக்கு முன்னாடி இந்த சேஜை வச்சுட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு தடவை அப்ஸ் அப் அண்ட் டவுன் இந்த மாதிரி ஒரு அந்த ஸ்மோக்கை மட்டும் காமிச்சிட்டிங்கனாலே போதுமானது தான். அது என்ன செய்யும், உங்களுடைய சக்ராஸை ஓப்பன் பண்ணி மெடிடேஷனில் ஹையர் லெவல் எனர்ஜிக்கு உங்களை ரைஸ் பண்ணி கொண்டு போகும். சரிங்களா? அதனால் இந்த சேஜஸ் வந்து தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாமே இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் இது. ஏன்னா இந்த மாதிரி சேஜஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெசிஃபிக், ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக். தீர்க்க முடியாத ஈவில் ப்ராப்ளம்க்கு கூட இது வந்து தீர்த்து வைக்கும், அந்த அளவுக்கு பவர்ஃபுல் இது. ஸோ இந்த சேஜஸ் பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சத்வானஸ் வெப்சைட்லேயும் பாருங்கள், அதுலேயும் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.